அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடத்தில் மூல நூல்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் இன்றைக்கு ஒத்து வருகிறதா அப்படின்னா கட்டாயம் ஒத்து வரும். மூல நூல்கள் இல்லாமல் எதுவுமே இல்லை. அதில் என்ன கேட்டிங்கன்னா, கால தேச வர்த்தமானத்துக்கு தவி தகுந்தாற் போல பாரதி சொல்வான், இந்த சில விஷயங்கள் மூலம் கரு மாறக்கூடாது, ஆனால் மற்றவை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொல்லுவான். மற்றவற்றை மாற்றி அமைக்க வேண்டும் சொல்லுவான். சில மாற்றங்கள் வரலாமே தவிர இன்றைய காலத்திற்கு தகுந்த மாதிரி மாற்றி சொல்லலாமே தவிர மூல நூல்களுடைய கரு மாறக்கூடாது. மூல நூல்களுடைய கரு மாறக்கூடாது. வைத்த பொருள் வலுவா வண்ணம் என்று சித்தாந்தத்தில் சொல்லுவார். வேத நூல்களில் வைத்த பொருள் என்னவோ அது வலுவா வண்ணம் நான் எடுத்துரைப்பேன்னு சொல்லுவார். இன்னைக்கு காலத்துக்கு தகுந்த மாதிரி அதை எடுத்துரைக்கலாம். அதாவது அது ஆகம பிரமாணம் பேர் மூல நூல்கள். இன்னைக்கு நம்ம ஜோதிடத்தில் எத்தனையோ முறைகளை பின்பற்றுறோம். இதெல்லாம் காட்சி பிரமாணம். காட்சி பிரமாணம்னா ஒரு விஷயத்தை முடிவு பிரமாணம் என்பது என்ன சொன்னால் முடிவு செய்வதற்கு சொல்லப்பட்ட ஒரு தீரை. இப்போ நீங்கள் ஜோ ஜோதிடத்தில் கேட்குறீங்கல்ல, சார் இதுக்கு நோட்ஸ் கொடுங்க, இதுக்கு நோட்ஸ் கொடுங்க, வரிசையாக நாம் தேரைகள் சொல்லிட்டு வரோம், விதிகளை சொல்லிக்கிட்டு வரோம் அல்லவா? விதி கண்ணால் பார்க்கின்ற விதி அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் ஜோதிடத்தில் சில விதிகளை சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் சும்மா, அது எல்லா இதுக்கும் பொருந்தி வருமா அப்படின்னா உத்தரவாதம் கொடுக்க முடியாது. இது காட்சி பிரமாணம். இன்னும் தேர்ந்த ஆசிரியர்கள் எழுதக்கூடிய நூல்கள்லாம் அனுமான பிரமாணம் இருக்கும். இந்த கிரகங்கள் இப்படி சேர்ந்திருந்தால் அந்த இடத்துல இருந்தால் இது நடக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்து ஜாதகத்தை பார்த்து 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 அனுபவம் ஏற்பட ஏற்பட அனுபவத்தால் கொடுக்கின்ற விஷயங்கள் வந்து அனுமான பிரமாணம். அது காட்சி பிரமாணத்தை விட உயர்ந்தது. அதுவே மூல நூல்கள் அப்படிங்கிறது மகான்கள் எழு வேதத்திலிருந்து எழுதி வச்ச மூல நூல்களுடைய மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது ஆகம பிரமாணம். அது என்றுமே மாறாது. ஆகமம்னா சொல்லி வச்சா சொன்னா சொன்னதுதான். ஏன் அப்படின்னா இறைநிலையோடு கலந்து நின்றார்கள் அவர்கள். இறைவனுக்கு தெரியாத விஷயம் ஒன்று உண்டா? அந்த சராச்சரங்களிலும் ஒவ்வொரு அணுவிலும் அவர் இருக்கிறார். அவருக்கு எங்கே என்ன நடக்குதுன்னு எல்லாம் தெரியும். என்னுடைய கண்ணால் எவ்வளோ காட்சி பார்க்க முடியும்? எனக்கு நேர் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட தூரம் பார்க்கலாம். அனுமானம் என் சிற்றறிவுக்கு ஏற்பட்டவர் அனுமானம் பண்ணலாம். ஆனால் ஆகம் ஆகமம் என்பது இறைவனோடு கலந்து இறைவன் உள்ளிருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறனால அதுதான் தீர்வு. அப்போ மூல நூல்களை பற்றி மூல நூல்கள் என்ன இருக்குது ஏது இருக்குது இதெல்லாம் சொல்லாதீங்க. மூல நூல்கள் மிக முக்கியம். மூல நூல்களுடைய கருத்துக்கள் எக்காலத்துக்கும் பொருந்தும்.